Hi friends, welcome to Nagas media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்தலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கே கிளம்புங்கடா கிளம்புங்கடான்னு சொன்னேன்.
ஆறு மணிக்கா?
ஆமாம், ஆறு மணிக்கு கிளப்பி விட்டேன். அப்புறம் ஆறரை ஆகி போச்சு இவங்க எல்லாம் எந்திரிக்கிறதுக்கு. அதனால் இப்போ நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்கு கிளம்புறோம். லட்டு குட்டி.
இன்னும் குளிக்கல, காலையிலேருந்து பல்ல மட்டும் விளக்கிட்டு ஓடுறோம்.
ஆமாம், ஏன்னா இன்னைக்கு மீன் மார்க்கெட் போகிறதுனால வந்து தான் நாங்கள் குளிச்சுட்டு விளக்கேற்றுவோம்.
ஆமாம்,
அதனால் எல்லாரும் கிளம்பி போயிட்டு வந்துடலாம் வாங்கள்.
நான் சொன்னேன் வந்து என்னன்னா, ஆட்டுக்கறி ஒரு ஒரு மூணு கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்துடுறேன், அதை வெட்டி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு காஞ்சக்கறி போடுங்க. எங்கள் அம்மாட்டையும் சொல்லிட்டு அம்மா வந்து உப்பு கண்டம் போடலான்னு நீ பிளான் பண்ணோம்.
நான் என்ன சொன்னேன்னா, உப்பு கண்டை வந்து ஏன் போட்டாங்க அப்படின்னா, ஒரு ஆடை வெட்டுனா அதில் வந்து அன்னைக்கே ஒரு ஆட்டையும் சாப்பிட முடியாது. சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் உப்பு கண்டம் போடுவாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு வாங்குறதையே உப்பு கண்டம் போட்டால் எப்படி?
இல்லை, அது உப்பு கண்டம் போட்டோம்னா நம்ம நிறைய எடுக்க வேண்டியதில்லை. அம்மா சொன்னாங்க உப்பு கண்டம் வந்து பருப்பு குழம்புல தான் போடுவாங்களா உப்பு கண்டம். சாம்பார் இருக்குல்ல, சாம்பாரில் தான் உப்பு கண்டம் போடுவாங்களாம்.
ஆமாம். ஐயய்யா, அப்போ அந்த உப்பு கண்டமே எனக்கு வேணாப்பா.
அது டேஸ்ட்டு வேற இல்லை, அது டேஸ்ட்டு வேற மாதிரி இருக்குமா அல்டிமேட்டாக அம்மா சொன்னாங்க.
கறியும் சாம்பாரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சரி ஓகே
வேணாம் வேணாம், மீன் எடுத்து வறுத்துக்கலாம், பொறுத்துக்கலாம்.
ஓகே, நான் நடந்து வரேன், நீ போய் அங்கே உட்காந்து ஒரு ஷார்ட் எடுன்னு சொல்லி என்னை வந்து அனுப்பிச்சி வச்சிருக்காப்புல லோ வாங்கல.
நானே இப்போ தான் உள்ளேருந்து வர்றேன், நடந்து வர வீடியோ எடுன்னு சொன்னா.
ஸோ வீடியோ எடுத்தாச்சு. இப்போ நம்ம எல்லாரும் போயிட்டு மீனை வாங்கிட்டு வரலாம்.
ஆமாம்,
ஓகே, இப்போ இதான் அபியோடைய ட்ரெஸ்ஸிங் கோட் பார்த்துங்க. ஏன்னா நம்ம வந்து கடற்கரை ஏரியாவுக்கு மீன் வாங்க போகிறோம்.
இதெல்லாம் போட்டு போனால் தான் ரிலாக்ஸாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா காலையில் எங்கன்னா வெளியில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்,
ஆனால் காரில் மகி கூப்பிட்டா எனக்கு செம்ம டென்ஷன் ஆகும். ஏன்னா நம்ம இந்த நேரத்தில் பைக்கில் போனால் தான் அப்படியே காத்தோட்டமாக செம்ம சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரி காலங்காலத்தில் போனீங்கன்னா காத்தோட்டமாக நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க வாக்கே வருமா, அதை பார்த்துட்டு போகிறதுக்கு.
அதனால தான் நாங்கள் ஜாலியாக எதாக இருந்தாலும் என்ஜாய் பண்ணி சிரிச்சுட்டே போயிடுவோம். அதுக்கு ஒரு காமெடி பண்ணி. அதனால இப்போ எங்கள் மாமியார் வந்தோன்னே நாங்கள் கிளம்புவோம்.
ஆமாம், வரட்டும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத நான் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே எப்போவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆர்டர் கொடுக்கலாம். வெளிநாடுகளுக்கெல்லாம் நம்ம நிறைய பவுடர் ஐட்டம்ஸ் அனுப்பியிருக்கோம். ஸோ அனுப்பிச்சிட்டும் இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ, அந்த இது மூணு வேளைக்கு தேவையான ஃபுட்டும் உங்களுக்கு வந்துடும். எல்லாமே சிறுதானியங்கள். ஸோ ஹெல்த்தியாக நீங்கள் சூப்பராக வெயிட் லாஸ் பண்ண முடியும். இந்த வெயிட் லாஸ் காம்போ வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டு நாளைக்கு வரும். இதோடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் இது கூட உங்களுக்கு பீரியட் ப்ராப்ளம் இருக்குது, தொப்பை அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுவும் கம்மி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால்சியம் அண்ட் அயன் பவுடர். இது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது நிறைய பேருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா எனக்கே கால் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேலே ஆனதுக்கு அப்புறமா தான், ரெண்டு குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி வலியெல்லாம் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. அவங்கெல்லாம் கால்சியம் பவுடர் யூஸ் பண்ணிட்டு அதோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் பெயின் இல்லை, கை வலி இல்லை, கழுத்து வலி இல்லை, ரொம்ப எனர்ஜியாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி வெயிட் லாஸ் காம்போ எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கண்டிப்பாக கால்சியம் பவுடர் எடுத்துப்பாங்க.
ஏன்னா அது நம்மளுக்கு வந்து கால்சியம் பவுடர் எடுத்துக்கும் போது வெயிட் போடாது, ஆனால் உடம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெம்பாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ வெயிட் லாஸ் வந்து ரொம்ப எனர்ஜியாக நீங்கள் சூப்பராக பண்ண முடியும், ஹெல்த்தியாக பண்ணலாம். அதே மாதிரி நம்மளுடைய இம்யூனிட்டி பூஸ்டர், அதே மாதிரி நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸ், இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான result. Skin oil, hair oil, dandruff oil, kumkumadi serum, lip lightening cream, face pack, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறுதானியங்களும் சன்லைட் ப்ராசஸ் ஆயில், இந்த மாதிரி எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் தான். ஸோ பயப்படாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும். நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டில் இருக்கிற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டோம். இங்கே அதிராம்பட்டினம் மீன் மீன் மார்க்கெட் வந்துட்டோம். அங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகி எதிர்பார்த்த மாதிரி எனக்கு கிடைக்கலப்பா, வாப்பா அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு போவோன்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலையில் நல்லா ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிடணும். கிளம்பி எங்கே போகணுன்றதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம், நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம். பெட்ரோலை தீர போகுதுன்ற போது பெட்ரோல் பங்காவது ஓடி வந்துருவோன்ற மாதிரி இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் எனக்கெல்லாம் அந்த பைக்கில் லாங் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போ எங்கள் ஊர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காத்தோட்டம், நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா கடற்கரை ஏரியா, செம்ம அழகு. அடடா, அது வந்து அந்த காத்தோட்டத்துக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கும் கூட இந்த நண்டு சுண்டு பேசுறதுக்கும் அடாடா பிரமாதமாக இருந்துச்சு. அப்படி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சாய்தேவ் பார்த்தீங்கன்னா எப்போ மீன் மார்க்கெட்டுக்கு போனாலும் ஒரு விஷயம் பண்ணுவான், அம்மா இந்த மீனை வளர்க்கலாமான்னு. அது செத்து போய் ரொம்ப நேரம் இருக்கும். அம்மா இதை எத்தனை போய் வளர்க்கலாமா, ஒரு தொட்டி வாங்கி கொடுக்குறீங்களான்னுவான். அதே மாதிரி நண்டு நண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு, அம்மா இந்த ஒரே ஒரு நண்டு வாங்கி கொடுங்கம்மா. அதுவும் காருண்யா சொல்லிச்சு பாருங்க, ஏ அது செத்து போச்சுடி வளர்க்க முடியாதுடி, பரவாயில்லம்மா தண்ணிக்குள்ள விட்டு நாங்களே தள்ளிக்கிறோம் கையை வச்சுன்னுச்சு. அது மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போனோன்னா இருக்கிற விஷயங்களை வச்சு நல்லா காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சாய்க்கு அங்கே ஒரு பூனை தூங்கிட்டு இருந்தது பாருங்க, ரொம்ப பிடிக்கும். இது என்ன சொன்னாங்க அந்த அண்ணன், இது பேரு
இது பேர் இது பேர் வந்து அந்த மீனுக்குள்ளே இருக்கும், அது பேர் தெரியலையே.
பேரு மறந்து போச்சு எனக்கு. ஆனா இதெல்லாம் வந்து எதுக்கு அதான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாரு.
ஹார்ட்டுக்கெல்லாம் ஹார்ட்டு பெயினுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. அது
அங்க ஒரு அண்ணா வந்து வாங்கிட்டு போனாங்க. அப்பதான் இது எங்களுக்கு தெரியும், எல்லா மீனுக்குள்ளேயும் இது இருக்கும்னு சொன்னாங்க. கண்டிப்பா நிறைய பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. பட் எனக்கு அது வந்து சட்டுன்னு பேர் வரல, ஃபர்ஸ்டே நாங்க பாக்குறோம் அதையே. அதனால தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா நீங்க நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
இது ரொம்ப ஸ்ட்ரென்த்தானது, இதுலேருந்து அந்த லிவர் ஆயில் அது இது எல்லாமே ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னார் அவர்.
அப்படியா?
ஆமாம், அதுதான் சொன்னார்.
அதுவும் இன்னும் பெரிய மீனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அண்ணன் வந்து எங்கள் இவங்க சேப்பலாம் நான் சொல்லியே அனுப்பிச்சாரு, அங்கே வந்து சரவணான்ற டீ கடையில் சூப்பராக இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நானும் பார்த்தீங்கன்னா கடையை பார்த்துட்டு உள்ளே நுழைஞ்சிட்டேன். உள்ளே போயிட்டு பார்த்தா உண்மையாகவே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆளுக்கு சமோசா, அப்புறம் இந்த வெங்காயம்லாம் போட்டு ஒரு போண்டா இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த கடையில் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால ஒரு காப்பி அதை மட்டும் குடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். வந்துட்டு நம்ம வீட்டு போகிற வழியில் சர்பத்து. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது கொடுத்தாங்க, மில்க் ஷேக் மாதிரி. என்னென்னா நவதானியங்கள், அதை வந்து எது எது நம்மளுக்கு ஹெல்தி அப்படின்னு தோணுதோ அது எல்லாத்தையுமே வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அதை வந்து நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி மில்க் ஷேக்காக நீங்கள் செஞ்சு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூட கொஞ்சம் ஐஸ் கியூப் போட்டு பண்ணியிருந்தாங்க. பட் எப்படி பண்ணாங்கன்னு டீட்டெயிலாக தெரியல. குடிச்ச எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வந்து நம்ம குடிச்சோடனே வயிறு ஃபுல்லாகிடுது, அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. நல்லா வெயிட் கெயினுக்கும் நல்லாயிருக்கும் அது. அதனால் வெயிட் லாஸ் சாரி வெயிட் ஏற்றணுன்றவங்க அதை ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் வாங்கிட்டு வந்தோம்.
மீன் இது எல்லாத்தையுமே எங்கள் மாமியார் தான் செஞ்சாங்க. இன்னும் எல்லாமே அவங்க தான் செஞ்சாங்க. அதுக்கான ஐட்டங்கள் எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுருக்காங்க. நான் என்ன தெரியுமா உடனே அந்த இதை கொடுத்ததோட சரி, நானும் காருண்யாவும் வரும்போதே பைக்கில் வரும்போதே பிளான் பண்ணிட்டோம். மாடிக்கு போகிறோம், ஏசியை போடுறோம், கபக்குன்னு தூங்குறோம் அப்படின்னு சொல்லி. நாங்கள் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போன உடனே எப்படி தான் தூக்கம் வந்துச்சோ, எல்லாருமே சீக்கிரம் எந்திரிச்சிட்டோம். லேட்டாக தூங்குனது எல்லாம் சேர்த்து வச்சு இந்த வெயிலுக்கு அந்த ஏசி காற்றுக்கும் அடாடாடா கடவுளே உங்களுக்கு கோடான கோடி நன்றின்னு சொல்லிட்டு படுத்துட்டோம். அடுத்து எப்போவுமே மாங்காவை வந்து நம்ம மீன் குழம்புல போட்டோம் அப்படின்னா செமையாக இருக்கும். இன்னைக்கு நாங்கள் வரும்போதே நினச்சோம் சிக்கனில் வந்து உருளைக்கிழங்கு போடணும் அப்படின்ட்டு. ஆனால் உருளைக்கிழங்கு மறந்தே போயிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமா சரி ஓகே உருளைக்கிழங்கு தனியாக ஒரு நாள் வறுத்து தின்னுக்கலான்ட்டு இதெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. இது வந்து அம்மா செஞ்சது அப்படின்னால என்னென்ன பண்ணாங்க, எதை எதை சேர்த்தாங்க, எதை எதை ஊத்தாங்க எனக்கு இதெல்லாம் தெரியலை. அதனால் நான் அதனால தான் இதுக்கு மேலோட்டமாக பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படி செஞ்சாங்கலாம் எனக்கு தெரியாது. எப்போவுமே செஞ்ச மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் செம சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து ஜிஞ்சர் சிக்கன் அப்படின்னு ஒன்று செய்வேன். அதை வேணால் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கிலோ நீங்கள் சிக்கன் எடுத்தீங்கன்னா ஐம்பது கிராம் இஞ்சி, அதை வந்து அரைச்சி நல்லா புழிஞ்சு சாறு மட்டும் எடுத்துக்கணும். இதில் கொஞ்சோண்டு உங்களுக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறு, உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை பச்சை அப்படியே கிள்ளி போட்டுட்டு அது கூட சிக்கன் அப்படியே தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு போட்டு நல்லா பெசரி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு சும்மா கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அதுவும் இரும்பு கடாயில் இதை போட்டு பெரட்டி பெரட்டி எடுத்தீங்கன்னா முக்கால்வாசி வெந்துடுற அளவுக்கு மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் திறந்து வச்சு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் பெரட்டி பெரட்டி எடுத்து கொஞ்சம் ரோஸ்ட்டாக எடுத்தோன்னு வச்சுக்கோங்க. அடடாடா செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சும்மா ஒரு ரசம் சோறு வச்சு அந்த ஜிஞ்சர் சிக்கன் செஞ்சாவே செம்மையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபில்டர் காஃபி. அப்பா வந்திருக்காங்க, மகியுடைய தாய்மாமா எனக்கு அப்பா. அவங்க ஸோ அவங்க வந்ததுனால அவங்களுக்கு ஃபில்டர் காஃபி பிடிக்கும். ஸோ அதனால போட்டுட்டு இருந்தேன். இது வந்து எப்படி போடணும் தெரியுங்களா? தண்ணியே இருக்கக்கூடாது பாலில். நல்லா திக்கான பாலும் கொஞ்சம் அதில் நல்லா திக்கான டிக்காஷன் ஊற்றி, அதுவும் வந்து மேக்ஸிமம் கருப்பட்டி இல்லைன்னா வெள்ளை சக்கரை, இதுதான் அதுக்கு நல்லா இருக்கு. நாட்டு சக்கரை வந்து எனக்கு அவ்வளோவா அதோட டேஸ்ட்டு பிடிக்கல. கருப்பு இதுக்கு காஃபிக்கு, மற்றதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதில் இன்னும் கொஞ்சம் டிகாஷன் பத்தலை. ஸோ அதையும் ஊற்றி அப்படியே ஆற்றி கொஞ்சோன்னு குடிச்சு பார்த்தா அடாடாடாடா சூப்பராக இருந்துச்சுப்பா ஃபில்டர் காஃபி. அது ஆமாங்க, இது ஃபில்டர் காஃபி தாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஃபில்டர் காஃபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா அப்போ தான் கொஞ்சம் துணியெல்லாம் துவச்சி போட்டு குளிச்சுட்டு கீழே இறங்கி வந்தேன். அப்படியே வீடியோ எடுத்து வச்சிருக்காரு என்ன. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நம்மளுடைய ப்ராடக்ட் லிஸ்ட்டும் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்ணுறேன், கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பாய், thank you.